Hi friends, இது Riha Rewrite channel. பொங்கலுக்கு அப்புறம் கிடைச்ச சில மீம்ஸை தான் நாம் இப்போ troll பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு போகலாமா? டெய்லி என்கிட்ட வந்து 4 பாட்டு கேட்காம தூங்க மாட்டியே, இப்போல்லாம் ஏன்டா வரதே இல்லை? நீ போடுற விளம்பரத்தை பார்த்து தாங்க முடியாமல் தான்டா வரதில்லை. அது ஏதோ உண்மைதாங்க. ஒரு பாட்டு கேட்டோன்னா அதில் 4-5 விளம்பரம் வருது. அதே மாதிரி குக்கிங் வீடியோ பார்த்தோன்னா ஒரு சமையல் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே 5 விளம்பரமாச்சும் பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, யூடியூப்பில் காசு வர்றதே அந்த விளம்பரம் தானே. இது தர்மதுரை படம் தானே? ஒரு வெள்ளைக்காரி காசு தீந்தா வெறுத்து ஓடி போவா. Am I joke to you? அவங்க உண்மையாக லவ் பண்ணதால் தானே கடைசி வரலாம் கூட வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுக்குன்னு இந்த மாதிரி லிரிக் வச்சது கொஞ்சம் இது தான். அந்த மாதிரி இருக்கவங்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. சூரியனை காரில் ஏற்றி கடத்திய திருடன். நிஜமாவே பார்க்கறதுக்கு அப்படி தாங்க இருக்குது. ஃபோட்டோகிராஃபர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்பார் இந்த ஃபோட்டோவை. நல்ல க்ரியேட்டிவ் இது. இனிய பொங்கல் வாழ்த்துகள். தமிழர் பண்டிகை இன்னைக்கு ஒரு நாளாவது தமிழை பேசுங்க. தமிழை பேச தெரியாமல் தப்பு தப்பாக பேசி தொலைக்காத. சொந்தக்காரங்க, டேய் இந்தா பொங்க காசு, உனக்கும் உன் அக்கா தம்பிக்கும் மறக்காமல் கொடுத்துடு. நான் பார்த்துக்கிறேன் கொடுங்க. சில பேர் தான் உண்மையாக கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களே வாங்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே பாருடி, பொங்கல் அன்னைக்கு கூட வீட்டில் இருக்காமல் பிஸியாக சுற்றுறான். நானே பிளாக்கில் எங்கே கிடைக்கும்னு தெரியாமல் தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்கேன். இவளுங்க வேற. அவருக்கு அவர் பிரச்சனை.